எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் பத்து.
நான் காலை எழுந்து முற்றம் பெருக்கி கோலம் போட்டுக் கொண்டிருந்தேன். பறவைகள் கூட்டம் கூட்டமாக போர் விமானங்கள் செல்வது போல் சென்று கொண்டிருந்தது. இந்த பறவைகளில் ஒரு பறவை முன்னால் ஈட்டி முனை போல் முன்னால் செல்கிறதே, அதுதான் வழி நடத்துகிறதோ? பறவை கூட்டங்கள் அடுக்கி வைத்தது போல் சேர்ந்தே பறந்தது. அவற்றின் நிழல் எங்கள் தெருவில் பெரிய குடை நிழல் போல் தெரிந்தது. என்னடி வாயை பிளந்துட்டு வானத்தையே பார்த்துட்டு ஆன்னு நிற்கிற, வேலையை பாருடி என்று அம்மா தண்ணி எடுக்க மண் குடத்தை எடுத்துக்கொண்டு போத்தி தோட்டத்துக்கு போய்க் கொண்டிருந்தாள். அதன் பின் அப்பா சைக்கிளில் வந்து வீட்டு வாசல் முன் இறங்கினார். மேல் முகம் எல்லாம் கரி. தளர்ந்த நடையில் சைக்கிளை வேலிக்குள் கொண்டு வந்து ஸ்டாண்டு போட்டார். மணி அப்பா காலை சுற்றி சுற்றி வந்தது. அப்பா, தீய அணைச்சிட்டீங்களா? காலையில தான் அணைச்சி முடிச்சோம் என்று சொல்லி திண்ணையில் உட்கார்ந்தார். தண்ணி எடுக்கட்டாப்பா? பழைய சாத தண்ணி எடுத்துட்டு வாம்மா, ரொம்ப தாகம். ஒரு செம்பில் நிறைய தண்ணீர் எடுத்து குடித்தேன். மடக்கு மடக்கென்று குடித்தார் அப்பா. அம்மா எங்கம்மா? போத்தி தோட்டத்துக்கு தண்ணிக்கு போயிருக்கா. செட்டியார் பாட்டா கடையிலிருந்து பத்து தோசையும் சட்னியும் வாங்கிட்டு வாம்மா, நான் கொஞ்சம் தூங்குதேன், என்னை எழுப்பாதீங்க. தோசையை நீயும் தம்பியும் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுக்கோங்க, என்னை ஒரு பத்து மணி போல் எழுப்புங்க, அம்மா கிட்ட சொல்லி வை என்று சொல்லிவிட்டு அப்பா அப்படியே திண்ணையில் படுத்தார். தீயை எப்படி அணைச்சாங்க? நேற்று ராத்திரி மலை முழுவதும் நீளத்துக்கு ரவுண்டு கட்டி எரிஞ்சுதே, எப்படி அணைச்சிருப்பாங்க? அப்பா எழும்புனது கேள்வி கேட்கணும் என்ற சிந்தனையோடு பாட்டா கடை பார்த்து போய்க் கொண்டிருந்தேன். நாங்கள் தோசை சாப்பிட்டு முடித்தோம். போத்தி தோட்டத்துக்கு அம்மா போய் வந்ததிலிருந்தே உம் என்று இருந்தாள். அப்பாவை எழுப்பவில்லை. அப்பா மதிய சாப்பாட்டுக்கு எழுந்து கருவாடு குழம்பு வைத்து சாப்பிட்டார். தம்பியும் சாப்பிட்டான். அப்படியே திண்ணையில் உட்கார்ந்தார். அம்மா என்னங்க என்றாள். என்ன சொல்லு? நான் போத்தி தோட்டத்துக்கு தண்ணி எடுக்க போனேம்ல. ஆமாம், அதுக்கு என்ன? அந்த சின்னசாமி பண்ண அவன் ஒரு விளங்காதவன், கதையை சொல்லு. அவன் என்னென்னமோ சொன்னாங்க. என்ன சொன்னான்? என்ன ராணி மாதிரி பார்த்துக்கிறேன், அழகா இருந்து இப்படி எதுக்கு கஷ்டப்படுற, அடிக்கடி தேங்காய்புரம் வரைக்கும் வந்துட்டு போ, உனக்கு தேவைப்பட்டதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். நீ என்ன சொன்ன? என் புருஷன் குத்துக்கல்லு மாதிரி இருக்காருன்னு காரி துப்பிட்டு வந்துட்டேன். அப்பா ஒரு கெட்ட வார்த்தையை பேசிவிட்டு ஊரில் உள்ள பொம்பளைங்களை எல்லாம் நிசாரமாக நினச்சிருக்கான் போல, இவனுக்கு நாலு சாத்து சாத்தணும், சோத்துக்கு பிறந்த பையன், நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு தருதலை, அதுலேயும் கொட்டையில் போகிற வயசுல என்று அப்பா கூற, ஏங்க நீங்கள் அவனை அடிச்சு போடாதீங்க, செத்துக்கித்து போயிட போகிறான், நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, இனி ஏதாவது சொன்னால் நான் நாலு வார்த்தை நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேட்குறேன் என்றாள் அம்மா. பிரம்பு கம்பு எடுத்து நாலு சா சாத்தணும் என்றார் அப்பா. அப்பா தீயணைச்ச கதையை சொல்லுப்பா என்று தம்பி கேட்க, யாருப்பா தீ வச்சாங்க என்று கேட்டேன் நான். யாரு, இந்த மாடு மேய்க்கிற பயலுக்கு தான் வச்சிருப்பாங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? சாஸ்தா கோயில் மேலே உள்ள புல்லு மொட்டையில் எரிஞ்சுது. மாடு மேய்க்கிறவங்க எதுக்குப்பா தீ வைக்கிறாங்க என்று கேட்டேன். கோடையில் புல்லு மொட்டையில் தீ வச்சா புல் எரிஞ்சு மழை பெஞ்ச உடனே புது இளம் புல்லு முளைக்கும். அதை மாடு நல்லா தின்னும். அதுக்கு தான் தீ வைக்கிறாங்க. நேத்தைக்கு யாரெல்லாம் தீ அணைக்க போனீங்க, எப்படிப்பா அணைச்சிங்க என்று கேட்டேன். அது பெரிய கதைப்பா. நான் உங்களை விட்டுட்டு நேராக சுப்பு மாமா வீட்டுக்கு போனேன். அவரும் காடு தீ பிடிக்கிறத பார்த்து தங்கம் காடரை பார்க்க போயிருக்காரு. என்ன அறுத்தல ஆறு மடையில வர சொல்லிட்டு போயிட்டாரு. நான் அங்கே தான் போனேன். ரெண்டு பேரும் அங்கே நின்னாங்க. மேலே போனோம். புல்லு முட்டை சுற்றி எரியுது. எரியிற சத்தம் பறக்கு பறக்குன்னு கேட்டுச்சு. அதுலேயும் இந்த சுக்குநாரி புல்லு வைக்கப்பட பீறுற மாதிரி எரியுது. சிவப்பு கலந்த மஞ்சள் நிறத்துல தீ ஆள் உயரத்துக்கு எரியுது. ஐம்பது அடிக்கு முன்னே வெக்க அனல் மாதிரி அடிக்குது. சுத்தி எரியுதுன்னா அதுல மிருகங்கள் மாட்டிராதா என்றேன் நான். மாட்டும். அப்படி சுத்தி எரியும் போது அவசரப்படக்கூடாது, ஒரு நிமிஷம் பார்க்கணும். எந்த பக்கம் தீ குறவா எரியுதோ அந்த பக்கத்துல போய் அடிச்சு அணைச்சி ஒரு வழியை ஏற்படுத்திட்டு ஒரு முனையிலிருந்து அணைக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் மிருகங்கள் வெளியேறதுக்கு வழி உருவாகும். சுத்தி எரியிற தீக்குள்ள ஏதாவது மிருகங்கள் மாட்டி இருந்தாலும் தீயை அணைச்ச வழியே வெளியே போயிடும் என்றார் அப்பா. அப்பா, கிளி குருவியெல்லாம் செத்து போகுமா என்று தம்பி கேட்டான். கிளி குருவி பறவைகள்லாம் தீ பிடிச்சதும் பறந்து போயிடும். மிருகங்கள் கண்காணாத இடத்துக்கு ஓடிரும். பாவம் இந்த பறவைகளோட குஞ்சு முட்டைகள் தான் சில நேரம் மாட்டிக்கும் என்றார் அப்பா. பாவம் இல்லையாப்பா, கிளி குருவியெல்லாம் கூடு மரத்துக்கு மேலே தானே இருக்கும், அதுவும் எரியுமாப்பா என்றான் தம்பி. நம்ம காட்டில் அந்த மாதிரி மரத்துலலாம் தீ பிடிக்காது. பறவைகள் கூடும் சீக்கிரம் எரியாது. ஆனால் பட்டை மரத்தில் தரையிலெல்லாம் சில பறவைங்க முட்டை போட்டு இலைகளெல்லாம் அடுக்கி வச்சு அடகாக்கும். அதுதான் நாசமாகி போயிடும். சரிப்பா, தீயை எப்படி அணைப்பீங்க காட்டில் என்றேன் நான். நாங்கள் தீயணைப்பு படை மாதிரி தண்ணி ஊற்றியெல்லாம் அணைக்க மாட்டோம். பச்சை மரத்திலிருந்து சின்ன கிளைகளை வெட்டி அதை அந்த தீ மேலே ஓங்கி அடித்து அடித்து அணைப்போம். காற்றடிக்கும் போது மளமளவென தீ எரியறப்ப அப்படியே நிற்போம். அப்படியே சில நேரம் எரியறது அமர்ந்து போயிடும். அந்த நேரம் சக்கு சக்குன்னு அடித்து அணைச்சிருவோம். எப்படி போனாலும் காடு தீ பிடிக்கும்போது பார்த்துக்கிட்டு ராத்திரி பகல்னு பார்க்காம நிற்காம அணைக்க ஆரம்பிச்சோன்னா தீ அப்படியே அணைஞ்சு போயிடும். காடு எரிஞ்சா நல்லது, மழை வரும்னு சொல்கிறாங்களே, உண்மையாப்பா? அறிவு கெட்ட முட்டா பயலுக சொல்கிறது. அது காடு எரியும் போது எத்தனை புழு பூச்சி பாம்பு நுண்கிருமி பாக்டீரியா எவ்வளோ உயிரினங்கள் செத்து போகும் தெரியுமா? தீ வச்சவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் தான் அந்த பாவம் எல்லாம் வந்து சேரும் என்றார் கோபத்துடன் அப்பா. ராத்திரி போய் அணைச்சிங்களே, பகல்லன்னா இன்னும் சீக்கிரமா அணைக்கலாம் இல்லையாப்பா என்றேன். தீ பிடிச்சா பகல்னு இருக்கா ராத்திரின்னு இருக்கா, உடனே அணைக்கணும். நாம் எப்போ பார்த்தோம், ராத்திரியில் பார்த்தோம். இருந்தாலும் பகலை விட ராத்திரி தான், அதுவும் விடிய காலம்னா ஈஸியாக அணைச்சி முடிச்சிடலாம். அது எப்படிங்க ஈஸி என கேட்டாள் அம்மா. ராத்திரியில் பனி பெய்யும், அப்போ அதில் உள்ள தண்ணி பட்டு சருகு புல்லு எல்லாம் ஈரமாகி இருக்கும். தீ பிடிக்கிற வேகம் குறையும். அது எப்படிப்பா?
இப்போ நம்ம வீட்டில் அடுப்பில் தீ வைக்கும்போது காஞ்ச விறகு நல்லா எரியுமா, நனைஞ்ச விறகு எரியுமா? நனைஞ்ச விறகு எரியாது என்றேன் நான். அது போலதான் பனி விழுந்து காடு ஈரமாகும்போது தீயின் வேகம் குறையும். அப்போ நமக்கு அணைக்கிறது ஈஸி. அடுத்து பகல்ல நல்ல வெயில் இருக்கும், அணைக்கிறவங்க சீக்கிரம் டயர்டாகி களைச்சி போயிடுவாங்க. தன்னால் காடு எரியும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாப்பா? சில நேரம் இடி ஏதாவது விழுந்தோ மூங்கில் மரம் உரசியோ எரியும். இருந்தாலும் நம்ம காடுகளில் தொண்ணூறு சதவீதம் இந்த படுபாவிங்க வைக்கிறதுனால தான் தீ எரியுது. நம்ம ஊர்ல இருந்து யாராவது தீயணைக்க வந்தாங்களாப்பா என்று கேட்டேன். யாரும் வரல. ஏன்பா வரமாட்டேங்கிறாங்க? காட்டில் போய் எவ்வளோ பேர் எதேதோ பறிக்கிறாங்க, விறகு எடுக்கிறாங்க. ஆனால் காடு எரியும் போது ஒரு பய கூட வரமாட்டேங்கிறான். அவனுங்களுக்கு காட்டுக்கு அருமை தெரிய மாட்டேங்குது. அந்த காடுனால தான் நம்ம வாழுறோம் அப்படிங்கிறது புரியலை. திங்கிற சோத்திலேயே மண்ணள்ளி போடுறாங்க. என்னத்தை சொல்ல, அந்த கடவுள் தான் இவனுங்களுக்கு புத்திய கொடுக்கணும் என்று அப்பா சொல்லும்போது அப்பாவின் குரலில் ஒரு இரக்கம், கருணை தெரிந்தது. அது எனக்கு அப்பா மேல் பாசத்தை இன்னும் அதிகரித்தது. எல்லோருக்கும் அப்பா உயர்ந்தவர்தான். ஆனால் எனக்கு என் அப்பா உலகத்திலேயே உயர்ந்தவர் என்ற எண்ணம் தோன்றியது. என்னம்மா அப்படி பார்க்கற என்றார் அப்பா. ஒன்றும் இல்லப்பா என்று அப்பாவின் கைகளை பிடித்தேன். என்னடா லட்சுமி கண்கலங்குற? சும்மாதான்ப்பா, கடவுள் இருக்காருப்பா என்றேன். அப்பா என் கன்னத்தை தட்டி தந்துவிட்டு வெளியே போனார்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் பத்து
கேட்டீர்கள். வழங்கியவர்.
ஆர்ஜே விஜி பூரண்சிங்.
அத்தியாயம் பதினொன்று. கேட்க Thadagaimainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.